கழனி வாசலில் நடைபெற்ற சித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் அமைந்துள்ளது கழனிவாசல். இங்கு சித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த இருபத்தெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தன பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக பூஜையோடு துவங்கியது. கடந்த இரண்டு நாட்களாக யாகசாலையில் அமைக்கப்பட்டிருந்த புனித நீர் கிடங்களுக்கு வேத விற்பனர்களால் நான்கு கால பூஜை நடைபெற்றது. இதையொட்டி நான்காம் காலம் முடிவுற்று பூர்ணாகதி நடைபெற்றது. அதன்பின் யானை முன்னே செல்ல சிவவாத்தியங்கள் முழங்க வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத புனித நீர் கிடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து செல்ல மேளதாளங்கள் முழங்க சித்தி விநாயகர் ஆலய கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களித்து சித்தி விநாயகரின் அருளை பெற்றனர். குத்தாலம் தாலுகா கொக்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள தீப்பொறி மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கொக்கூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தீப்பொறி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. நேற்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து மேள தாளங்கள் முழங்க யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் மகா அபிஷேகம், மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஊர் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வெள்ளி கொலுசு மணி போன்று எதிலும் சீரும் சிறப்பாக புனித
திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு தசகலச பூஜை, நூற்றி எட்டு சங்குகளுக்கு விசேஷ பூஜை மற்றும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோவில் பிரகாரம் வந்து மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அலங்காநல்லூர் அருகே வடக்கு வாசல் செல்லாயி அம்மன் கோவில் பாலாலயம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கல்வெளிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள வடக்கு வாசல் செல்லாயி அம்மன் கோவில் பாலாலய நிகழ்ச்சி நடைபெற்றது. பாலாலய நிகழ்ச்சியை முன்னிட்டு கோவில் மண்டபத்தில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. பின்பு பூர்ணாகதி நடைபெற்று கோபுர கலசத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கல்வேலிப்பட்டி மற்றும் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோவில் ஆய்வாளர் மற்றும் செயல் அலுவலர் இளமதி உட்பட பணியாளர்கள், கிராம பெரியோர்கள், முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் தரிசனம். திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்யாண உற்சவ திட்டம் மற்றும் ஸ்ரீவாரி திருக்கல்யாணம் சேவா ட்ரஸ்டி ஆகியவை இணைந்து நடத்தும் ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவத்தை புதுச்சேரி லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் ஆறாவது முறையாக ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. உற்சவத்தை புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருக்கல்யாண உற்சவத்தை தரிசனம் செய்தனர். ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவத்தை காண வெளியூரில் இருந்து வந்த பக்தர்களுக்கு பேருந்து நிலையத்திலிருந்து இலவசமாக பேருந்துகள் இயக்கப்பட்டன. கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் தாலி கயிறு, குங்குமம், லட்டு ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டன.
நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எம்பி செல்வ கணபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்டி நிர்வாகிகளும் பங்கேற்றனர். கரூர் மாவட்டம் மாயனூர் அருகே உள்ள மணவாசியில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்புவாக தோன்றிய கோமலவல்லி அம்பிகை உடனுரை ஸ்ரீ மத்தியபுரீஸ்வரர் ஆலயத்தில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சிதலமடைந்து பக்தர்கள் வழிபட முடியாத அளவிற்கு இருந்தது. இந்த கோவிலை பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகிகள் திருப்பணி குழுவினர் புனரமைத்து கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிராம சாந்தி மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கி தொடர்ந்து நான்கு கால பூஜை நேற்று வரை நடைபெற்றது. இன்று ஐந்தாம் கால பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழா தீபமேற்றுதல், தன பூஜை, வேத பாராயணம், மூல மந்திரம், தொடர்ந்து கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான உள்ளூர் வெளியூர் பக்தர்கள் கலந்து கொண்டு சிவசிவ என பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி மற்றும் கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிவனடியார் ஒருவர் தனது சொந்த செலவில் இரண்டாயிரத்தி ஐநூறு தென்னை மரக்கன்றுகளை இலவசமாக வழங்கினார். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவாய நமக. திருச்சிற்றம். போன்றால் மனக்குறைகளே குளித்த குருவும் கருணை.
இந்த வாட்டு வாட்டு.
இந்த கரூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் வட்டம் மணவாசி இந்த இடத்திலே.